ஈரோட்டுக்கு வந்தா சீமான் நடமாட முடியாது. நாங்க நடமாடவே இல்லையே, கார்ல போயிட்டு இருக்கோம். நாங்க நடமாடவே இல்லையே. நடமாடுறது எங்க அக்கா தங்கச்சி தான் ஓட்டிங்க. அண்ணன் நடமாடவே இல்லையே, நடமாட முடியாது. எப்படியாவது திமுக காரனுடைய அட்டென்ஷன் கிடைக்கும், திமுக தலைவர் கவனிப்பாரு, மரியாதைக்குரிய வீட்டு வசதி அமைச்சர் முத்துசாமி கவனிப்பாருன்னு நினைச்சாங்க. கவனிக்கல. அதனால என்ன பண்றாரு, பொது வழியில பிச்சை கேட்க ஆரம்பிச்சாப்ல. இந்த போறாங்கள, ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன், இப்ப இங்கே நிக்கிறேன், ஈரோட்டில நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திருமுருகாந்தி வந்துட்டாப்ல. 1,00,000 துப்பாக்கிகளுக்கு மத்தியிலே ஈழத்திலே தலைவனை பார்க்க போன தலைவனுடைய தம்பிய நீ என்ன கொண்டு அடக்குவ? பயம் என்கிற ஒன்று இருப்பவனை மட்டும்தான் நீ அச்சுறுத்த முடியும். கோழைத்தனம் இருப்பவனை மட்டும் தான் அச்சுறுத்த முடியும். நீ எங்களை எப்படி அச்சுறுத்துவ? வாழ்க்கைங்கிற ஒரு வட்டம், இங்க மேல இருக்கவன் கீழே போவான், கீழே இருக்கிற மேல போவாங்கிற மாதிரி இங்கே போராட்டம் பண்ணி கொண்டு நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்களை எதிர்த்து ஒரு கூட்டம் போராட்டம் பண்ணுது. நாங்க கொள்ளையடிச்சோம்னு போராட்டம் பண்ணல, நாங்க ஆத்துமடல கொள்ளையடிச்சோம்னு போராட்டம் பண்ணல. கனிம வளத்தை கொள்ளையடிச்சாங்க, ஊழல் பண்ணிட்டாங்க, லஞ்சம் வாங்கிட்டாங்க, பண அபகரிப்பு பண்ணிட்டாங்க, அடி அமலாக்கத்துறையை ஏமாத்திட்டாங்க, வருமான சுத்தி செஞ்சாங்கன்னு போராட்டம் பண்ணல. கொள்கை ரீதியாக எங்களை விமர்சனம் செய்யறான். நீ ஒரு 5 பேரை கூட்டு வா, நாங்க ஒரு 5 பேரை கூட்டு வரோம், விவாதிப்போம். பெரியாருடைய சமத்துவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, பெண்ணியம், மொழி பற்றி எல்லாத்தையும் விவாதிப்போம். விவாதிச்சு அன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். இப்ப கூட எங்க அண்ணன் பேச்ச பல பேர் கேட்கறது இல்ல. கைது பண்ணி பாரு, மொத்த பாசமும் வெளியே வரும். இந்த தீகா கும்பல், திராவிட கும்பல், பெரியார் கும்பல் பண்ண ஒரே ஒரு வேலை, நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி இருந்த மொத்த தமிழ் தேசியவாதிகளையும் ஒன்று சேர்த்ததுதான் இந்த திராவிட கும்பலுடைய வேலை. இந்த மண்ணில் விஜயகாந்த்ங்கிற ஒரு மனிதனுக்கு துரோகம் செய்துவிட்டு அவருடைய முதுகுல குத்துன துரோகி நீ எங்களை பத்தி பேசலாமா? எங்களை பேசலாமா? நீங்க வந்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறதுனாலயோ உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறதுனாலயோ எந்த மாற்றமும் ஏற்பட போறதில்ல. சந்திரகுமார் இன்னொரு எம்எல்ஏ, எக்ஸ்ட்ரா எம்எல்ஏ, அவ்வளவுதான்.
செய்திகளை விரைவு செய்திகளாக தெரிந்து கொள்ள மறக்காம மெய் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொள்கையற்றவர்கள், கோமாளி கூட்டங்கள். இன்னைக்கு காலையில நாங்கள் இன்னைக்கு சீமான் கூட்டம் நடந்தால் அங்க பெட்ரோல் போடுவோம். ஏண்டா நீ பெட்ரோல் போடுவ, அப்ப நான் இழிச்சோ பையல, நான் டீசல் வண்டி வச்சிருக்கேன். அப்ப என் வண்டிக்கு டீசல், டீசல் வண்டிக்கு டீசல் போடு, பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் போடு. எங்க அண்ணன் வண்டி டீசல் வண்டி, எங்க வண்டி டீசல் வண்டி, ஹிமாயன் வண்டி டீசல் வண்டி. நீ பெட்ரோல் மட்டும் போட்டனா அப்ப டீசல் வண்டிக்காரன் இழிச்சு வேணா. எந்த வண்டிக்கு டீசல் போடணுமோ டீசல் போடணும், பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் போடணும். மாத்தி போட்டா இன்ஜின் சீஸ் ஆயிரும், அப்புறம் அபியூஸ் ஆயிரும். அது ராஸ்கல்ஸ். பெட்ரோல் பாம்பு போடுவாங்களா? டேய், சுகர் மாத்திரை போடுங்கடா முதல்ல, சுகர் மாத்திரை. ஈரோட்டுக்கு வந்தா சீமான் நடமாட முடியாது. நாங்க நடமாடவே இல்லையே, கார்ல போயிட்டு இருக்கோம். நாங்க நடமாடவே இல்லையே. நடமாடுறது எங்க அக்கா தங்கச்சி தான் ஓட்டிங்க. அண்ணன் நடமாடவே இல்லையே, நடமாட முடியாது.
அதுதான் நாளைக்கு மத்தியானம் போயிட்டீங்க அண்ணன்ட்ட, அண்ணன் இந்த மாதிரி திருமுருகன் காந்தி என்னப்பா இல்ல, நான் திருமுருகன் காந்தி ஒரு 4 நாள் பிரச்சாரம் பண்ணிருக்காப்லண்ணே, ஒரு நூற்றுக்கணக்கான பேரை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணிருக்காப்லையா? அப்படியா, பார்க்கவே இல்லையே அப்படின்னாப்ல. இல்ல பிரச்சாரம் பண்ணிருக்காப்லையா, அவங்க தங்குற இடமும் இல்லாம உணவு இல்லாம அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களான்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காரு நம்ம முகநூல்ல, பணம் கேட்டு. அண்ணன் உண்மையிலே டேய், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினே அழித்து சொன்ன பாரதியோட வம்சத்துல வந்துட நம்ம அந்த பாரதியோட வம்சத்துல பிறந்துட்டு ஒரு மனுஷன் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு நடுத்தரல இறங்கிட்டாமனா, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு என்ன திட்டினாதான் சாப்பாடு அப்படின்னு நினைச்சிட்டானா, கைத்து மேல நடந்தாதான் அவன் அடுத்த வேளை உணவு கிடைக்கும் நம்பிட்டானா, 5000 ரூபாய் பணம் போட்டு விட்டுடா பாவம்டா. சத்தியமா சொன்னாருங்க, சத்தியமா சொன்னாரு. உன்ட பணம் இருக்கான்னு கேட்டாரு. இல்லன்னா நான் தர்றேன், இல்ல நான் போட்டேன்னு ஜிபே பண்ணிடுறேன்னு சொல்லி சத்தியமா ஜிபே அனுப்பிட்டு தான் வந்திருக்கேன். அனுப்பிட்டேன். 5000 ரூபாய் பணத்தை திருமுருகாந்தி போட்டிருக்கேன். திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பாங்கிற மாதிரி எங்க அண்ணனை திட்டி பேசக்கூடிய திருமுருகன் காந்திக்கும் 5000 ரூபாய் தூக்கி கொடுத்திருக்காரு. நான் அண்ணன் திருமுருகன் காந்திக்கு ஒரு கோரிக்கை வச்சேன், நீங்க எதுக்கு தனியா ஒரு அறை எடுத்து ஒரு 100 பேரை கூட்டு வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு இப்படி தமிழர்கள்ட்ட கெஞ்சினீங்க, எப்படியாவது திமுக காரனுடைய அட்டென்ஷன் கிடைக்கும், திமுக தலைவர் கவனிப்பாரு, மரியாதைக்குரிய வீட்டு வசதி அமைச்சர் முத்துசாமி கவனிப்பாருன்னு நினைச்சாங்க. கவனிக்கல. அதனால என்ன பண்றாரு, பொது வழியில பிச்சை கேட்க ஆரம்பிச்சாப்ல. இந்த போறாங்கள, ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன், இப்ப இங்கே நிக்கிறேன், ஈரோட்டில நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திருமுருகன் காந்தி வந்துட்டாப்ல. இதுக்கு நீங்க எங்க கிட்ட ஏன் கூட வேண்டாம், இடுமானங்கார்த்தி கூட வேண்டாம், எங்க சல்மான் கூட வேண்டாம், எங்க அக்கா சீதாலட்சுமிக்கு மறைமுகமா, அக்கா நாங்க சீமான திட்ட போறோம், உங்க பணிமனையில மட்டும் ஒரு 10 நாள் தங்கிக்கிறோம்னு சொன்னா நாங்களே திறந்து விட்டுருப்போம் யா. நாங்க ரொம்ப ஒரு என்ன சொல்றது, பிராட் மைண்ட் உள்ளவங்க நாங்க. நீங்க அங்க திறந்து விட்டுருப்போம். அழகா காலையில நல்ல முட்டை தோசை, மதியம் கறிக்கஞ்சி, சாயந்தரத்துக்கு நல்ல கூழு, அதே போல இட்லி தோசை ஆம்லேட் நல்லா சாப்பிடலாம். நல்லா 10 நாள் எங்க கிட்டே சாப்பிட்டு எங்களை திட்டலாமே. நாங்க ஒண்ணு எவ்வளவோ பேர் திட்டுறான், எங்க கிட்ட இருந்து ஒரே தட்டுல ஒரே இலையில சாப்பிட்டு போனோம்னே திட்டுறான். அவனே நாங்க போடா போடா என் சிப்ஸ் போயிட்டு இருக்கோம். நீ என்ன எதுக்கு போட்டு பிச்சை எடுக்கிற? வா, நீ யாராவது நாளைக்கு அண்ணன் சீமான திட்டம்னு முடிவெடுத்தீங்கன்னா நாளைக்கு கூட வாங்குங்க. எங்க பணிமனை திறந்திருக்கு, எங்கள் கதவுகள் திறந்திருக்கிறது, தயவு செய்து வாங்க. பெட்ரோல் பாம்பு போட்டு வீணடிக்காதீங்க, அது வண்டிக்கு தேவைப்படுது. எங்க பாதுகாப்பு பாசறைக்கு 3 நாளா பெட்ரோல் போடலன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வண்டியை டேங்க நிரப்பி விடு, ஃபில் பண்ணி விடு, அதை பண்ணு. அதை விட்டு போட்டு பாம்பு போடுற மீன் போடுற, டேய் 1,00,000 துப்பாக்கிகளுக்கு மத்தியிலே ஈழத்திலே தலைவனை பார்க்க போன தலைவனுடைய தம்பிய நீ என்ன கொண்டு அடக்குவ? பயம் என்கிற ஒன்று இருப்பவனை மட்டும்தான் நீ அச்சுறுத்த முடியும். கோழைத்தனம் இருப்பவனை மட்டும் தான் அச்சுறுத்த முடியும். நீ எங்களை எப்படி அச்சுறுத்துவ?
நாங்க திமுக எதிர்த்து ஒரு நாள் போராடி இருந்தோம்ங்க. ஒரு 10 பேர் போராடணும், அண்ணன் தலைமையில 500 பேர் போராடணும், அப்புறம் அண்ணன் தலைமையில 5000 பேர். நாங்க தனித்தனியா ஒரு 100 200 ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் தமிழ்நாடு முழுக்க திமுக எதிர்த்து. இப்போ எங்களை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்றோம். எப்படி வளர்ந்திருக்கோம் பாருங்க. ட்ரெமெண்டஸ் குரோத் வாங்கல, தலையில் மாட்டோம். இங்க இருந்த நாங்க இங்க வந்துட்டோம். வாழ்க்கைங்கிற ஒரு வட்டம், இங்க மேல இருக்கவன் கீழே போவான், கீழே இருக்கிற மேல போவாங்கிற மாதிரி இங்கே போராட்டம் பண்ணி கொண்ட நாங்கள் இங்க இருக்கிறோம். எங்களை எதிர்த்து ஒரு கூட்டம் போராட்டம் பண்ணுது. நாங்க கொள்ளையடிச்சோம்னு போராட்டம் பண்ணல, நாங்க ஆத்துமடல கொள்ளையடிச்சோம்னு போராட்டம் பண்ணல. கனிம வளத்தை கொள்ளையடிச்சிட்டாங்க, ஊழல் பண்ணிட்டாங்க, லஞ்சம் வாங்கிட்டாங்க, பண அபகரிப்பு பண்ணிட்டாங்க, அடி அமலாக்கத்துறையை ஏமாத்திட்டாங்க, வருமான சுத்தி சேர்த்தாங்கன்னு போராட்டம் பண்ணல. கொள்கை ரீதியாக எங்களை விமர்சனம் செய்யறான். இதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I love this. கொள்கை ரீதியான விமர்சனம். வா, தர்க்கம் செய்யவா. அண்ணன் சீமான் தலைமையிலே ஒரு பெரிய கருத்தரங்கு நிகழ்த்துவோம். நீ ஒரு 5 பேரை கூட்டு வா, நாங்க ஒரு 5 பேரை கூட்டு வரோம், விவாதிப்போம். பெரியாருடைய சமத்துவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, பெண்ணியம், மொழி பற்றி எல்லாத்தையும் விவாதிப்போம். விவாதிச்சு அன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். சும்மா வழக்கு போடுறது, கைது மிரட்டுறது. நீ வழக்கு போட்டு சிறைப்படுத்தினால், நான் சத்தியமா சொல்றேன், 2010 அண்ணன் சீமான் அவர்கள் ஜூலையில் தொடங்கி டிசம்பர் வரைக்கும் வேலூர் ஜெயிலில் இருக்கும்போதுதான் நாம் தமிழர் கட்சி 10 மடங்கு வளர்ந்தது. சத்தியமா சொல்றேன், அப்போதான் நாம் தமிழர் கட்சி வளர்ந்தது. தமிழ்நாடு முழுமைக்கும் செந்தமிழன் சீமான் கைதை கண்டிச்சு எல்லோரும் ஆர்ப்பாட்டம் போட்டோம், போராட்டம் பண்ணோம், ஆக்டிவா வேலை பார்த்தோம். இப்ப கூட எங்க அண்ணன் பேச்ச பல பேர் கேட்கறது இல்ல. கைது பண்ணி பாரு, மொத்த பாசமும் வெளியே வரும். பெரியார போட்ட போடுக்கே அண்ணன் மேல சின்ன சின்ன விமர்சனம் வச்சுக்கிட்டு, அண்ணன் மீது 1000 விமர்சனங்கள் இருக்கலாம், அது 1000 விமர்சனம் எதுன்னு ஒண்ணு சொல்லுடா, ஒண்ணு சொல்ல மாட்டாங்க. சீமான் மீது 1000 விமர்சனம் இருந்தாலும் அந்த 1000த்துல ஒண்ணு இருக்காது. ஆனா 1000 விமர்சனங்களுக்கு வெளியிட அத்தனை பேரையும் ஒண்ணு சேர்த்திருக்கீங்க. சொல்ல போனா இந்த தீகா கும்பல், திராவிட கும்பல், பெரியார் கும்பல் பண்ண ஒரே ஒரு வேலை, நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி இருந்த மொத்த தமிழ் தேசியவாதிகளையும் ஒன்று சேர்த்ததுதான் இந்த திராவிட கும்பலுடைய வேலை. இன்னைக்கே பல பேர் வர வேண்டியது, நாளைக்கு வருவாங்க, நீங்க பாப்பீங்க. இந்த தேர்தல்ல பெரியார போட்ட போல ஏர்போர்ட் மூர்த்தி என்ன, எங்க அண்ணன் அதியமானு, தீரன் திருமுருகன் இப்படி வந்திருக்காங்க. நீ இன்னும் போட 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 மொத்த தமிழ் தேசியவாதிகளும் தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொல்றீங்க ஐயா. மணியரசன் ஐயாவே அடுத்த முறை ஓட்டு கேட்டு வருவாரு. இவங்களை ஒழிக்கணும்னா ஒரே வழி என் மகன் சீமான் என்பதுல எந்த தமிழனுக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்கும் மாற்று கருத்து இருக்க போறதில்லை. அதனால தமிழர் கூட்டத்தை இந்த திராவிட கூட்டம் ஒன்று சேர்க்குது. 14 ஆண்டு காலமாக மண்ணுக்காகவோ மக்களுக்காகவோ நடந்த ஒரு பிரச்சனையும் ஒரு போராட்டம் கலந்து கொள்ளாத இந்த கூட்டம் எங்களை எதிர்த்து போராடுகிறது. நாங்கள் மண்ணுக்காக மக்களுக்காக நிக்கிறோம். ஈரோட்ல சீதாலட்சுமி வென்றால் என்ன செய்வாங்க? ஒன்னே ஒண்ணு நடக்கும்.
ஈரோட்டு மஞ்சள் வியாபாரம் கொங்கு வேளாள கவுண்டர்களிடமும் முதலியாளர்களிடம் கட்டுப்பாட்டிலும் முழுமையா வரும். இது சத்தியம். தமிழ் சாதிட்டு வரும். ஈரோட்டுடைய நெசவு தொழில் தமிழ் சமூகத்தில் வரும். மரியாதைக்குரிய திமுக வேட்பாளர், அவர் பெயரை நாங்கள் சொல்ல விரும்பல. நான் இதை வந்து நான் வெறுக்கிறேன், அருவருக்கிறேன். ஏன்னா அவர் சொல்றாரு, நான் வந்து நாம் தமிழர் கட்சி எனக்கு போட்டியாவே கருதல, அதை நான் அருவருக்கிறேன். எவ்வளவு வஞ்சு, எவ்வளவு வன்மம், எவ்வளவு கொடூர புத்தி, எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான எண்ணம். ஜனநாயகத்துல எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய வேட்பாளரை நான் அவமானமா கருதுறேன், நான் கீழ்த்தரமா நினைக்கிறேன், எனக்கு போட்டியா கருதுறேன்னா நீ என்ன மீன் பண்ற? நாங்க என்ன வடநாட்டுல இருந்து வேட்பாளர் இறக்கிருக்கோமா? இல்ல ஓங்கோல இருந்து கூட்டு வந்திருக்கோமா? இல்ல கர்நாடகால இருந்து கூட்டு வந்திருக்கோமா? இந்த மண்ணின் மகள் சுப்பாராயனுடைய பேத்தி, தீரன் சின்னமலையின் பேத்தி, இந்த மண்ணின் மகளை நீ எப்படா அவமானம்னு சொல்லுவ? எப்படி அசிங்கம்னு சொல்லுவ? அப்ப உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கும். இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மகளவள். இந்த தெருவில் இருக்கக்கூடிய அத்தனை தெருக்களையும் வீதிகளையும் எங்க சாக்கடை பிரச்சனை, எங்க மழைநீர் பிரச்சனை, எங்க குப்பை தொட்டி பிரச்சனை, எங்க லாட்டரி விற்கிறான், எங்க மதுபானத்தை வச்சு மக்களை சீரழிக்கிறான், எந்த பள்ளிக்கு பிரச்சனை, எல்லாம் எங்கள் அக்கா சீதாலட்சுமி தெரியும். உனக்கு தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? இந்த மண்ணில் விஜயகாந்த்ங்கிற ஒரு மனிதருக்கு துரோகம் செய்துவிட்டு அவருடைய முதுகுல குத்துன துரோகி நீ எங்களை பத்தி பேசலாமா? எங்களை பேசலாமா? ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை கட்டமைக்கிறது இந்த திமுக. அந்த திமுகவிடமிருந்து ஒரு மாற்று. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கூட சொன்னாங்க, இந்த ஒரு வருஷத்துல ஓட்டு போட்டா என்ன பெரிய கிளர்ச்சியும் புரட்சியும் ஏற்படுத்துவீங்கன்னு. நீங்க போட்டு பாருங்க. அண்ணன் சீமான் மேடையில பேசுவதை இந்த ஓராண்டு சட்டசபையில பட்ஜெட் போடுவான்ல, அந்த பட்ஜெட்ல சீதாலட்சுமி உள்ளே இருந்தால் பட்ஜெட் நாறு நாரா கிளியும், கிளியும், கிளிய வைப்போம். ஒரு மகளுக்கு ஓட்டு போடுங்க. நீங்க வந்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறதுனாலயோ உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறதுனாலயோ எந்த மாற்றமும் ஏற்பட போறதில்ல. சந்திரகுமார் இன்னொரு எம்எல்ஏ, எக்ஸ்ட்ரா எம்எல்ஏ, அவ்வளவுதான். எம்எல்ஏ ஆச்சுன்னா அவருக்கு ஒரு இடம், அவ்வளவுதான். ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டால் மொத்த தமிழனும் விழித்து கொண்டான். எந்த ஈரோட்டிலே தமிழர்களை இழிவுபடுத்திய ஒரு அரசியல் தொடங்கியதோ அந்த இழிவை ஈரோட்டில் இருக்கிற மான தமிழர்கள், கொங்கு தமிழர்கள் துடைத்து எறிந்தார்கள் என்கிற வரலாற்று பதிவு வர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியுடைய ஒளிவாங்கி சின்னம். அன்பிற்குரிய மக்களை, இது ஒரு இறுதி வாய்ப்பாக நான் வந்துக்கிறோம். நாங்க ஓட்டை பிரிக்கிறதுக்கோ, டெபாசிட் வாங்குறதுக்கோ, இல்ல வந்து எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்கோ, இல்ல நாங்க வந்து வளர்ந்துகிட்டு இருக்கோம்னு காட்டுறதுக்காக இந்த தேர்தலை போட்டி போடல. உண்மையிலே பிச்சை எடுத்து எங்கள் சொந்த பணத்தை போட்டு, ஊழல் பணத்தை போட்டு நாங்கள் வாக்குகளை, எங்கள் சொந்த பணத்தை போட்டு இந்த மக்களுக்காக நிக்கிறோம். எங்களுக்கு வளர்வது, டெபாசிட் வாங்குவது இலக்கல்ல. இந்த 4 ஆண்டாளாக திமுக என்கிற இந்த கட்சி தமிழ்நாட்டை நாசமாக்கியிருப்பதற்கு ஒரு சான்றாக இந்த தேர்தல் அமைய வேண்டும். அதற்கு ஒரு வெற்றி தேவைப்படுகிறது. அந்த வெற்றியை நீங்க வழங்குவீர்கள். வெற்றி கிடைக்கும்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. உளவுத்துறை ரிப்போர்ட் படியே முத்துசாமிக்கு போன ரிப்போர்ட் படு பயங்கரமான ரிப்போர்ட். அதனாலதான் 300 ரூபாய் இப்ப 1500 ரூபாய் மாறி இருக்கு. 3 தாள் மாறிடுச்சான். 300 தான் கொடுக்குற திட்டம் இப்ப 1500 ரூபாய் மாறி இருக்கு. மொடக்குறிச்சியில உட்கார்ந்துகிட்டு செந்தில் பாலாஜியோட இன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமாக நடந்துகிட்டு இருக்கான். உள்ள வரமாட்டார் அவரு, படுத்துக்கிட்டு ஜெயிப்பார்ல முத்துராமலிங்கத்தேவர், வெளியே இருந்துகிட்டு வேலை செய்யறாப்புல.
1500 3000 இல்ல 30,000 கொடுத்தாலும் 3 லட்சம் கொடுத்தாலும் மான தமிழர்களுடைய வாக்கை எவனும் வாங்க முடியாது என்கிற.